வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் மூட்டு பகுதியில் வலி இருக்குது. ஒரு சிலருக்கு வலியோடு சேர்ந்து வீக்கமும் அதிகமாக இருக்கும் இல்லையா? இப்படி மூட்டு பகுதியில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே மறைய செய்யக்கூடிய வேலிபருத்தி அப்படின்ற முக்கியமான ஒரு மூலிகை. வேலியோரங்களில் அதிகமாக வளரக்கூடிய செடி இதுன்ற காரணத்தினால வேலிப்பருத்தின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் இதை உத்தாமணி மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலைகளை வைத்து எப்படி மூட்டு வலியை மறைய செய்யலான்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு இந்த இலைகளை எடுத்து முதல்ல க்ளீனாக தண்ணியில் கழுவி அலசி சுத்தம் செய்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கைப்பிடி அளவு இலைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அம்மியில் நல்லா இடித்து நசுக்கி இதை அரைத்து இதோட சாறு மட்டும் எடுத்துக்கணும். நல்லா வடிகட்டி இதோட சாறை மட்டும் எடுத்துக்கோங்க. பத்து மில்லி சாறு எடுக்கிறீங்க அப்படின்னா கூடவே நாலு சிட்டிகை சுக்கு பொடி, இது கூட ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி குழைத்து இதை மூட்டு பகுதியில் எந்த இடங்கள்ல உங்களுக்கு வலி இருக்கோ இல்லை வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் மாதிரி தொடர்ச்சியாக முப்பது நாட்களுக்கு தினமும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தேர்ட்டி டேஸ் ரெகுலராக இதை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது மூட்டு பகுதியில் இருக்கக்கூடிய வலி மட்டும் இல்லை, இயற்கையான வலி நிவாரணியாக செயல்படுறதோட மட்டும் இல்லாமல் வீக்கத்தையும் இதை கம்மி பண்ணிவிடும். ஏன்னா இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமும் இருக்குது. கூடவே டர்பினாய்டு, ஃப்ளேவனாய்டு, ரொம்ப குறிப்பாக டேனின் மாதிரியான முக்கியமான வேதிப்பொருட்கள் அதிகமாக இருக்கிறதால மூட்டு வலி, வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணிடும். arthritis நோய் பாதிப்பு இருந்து மூட்டு பகுதியில் வலி, வீக்கம் இருக்குது, ரொம்ப குறிப்பாக ஆர்ஏ ஃபேக்டர் பாசிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு வீக்கம் அதிகமாக இருக்குது, வலி ரொம்ப தாங்க முடியல அப்படின்றவங்களாம் தொடர்ச்சியாக இந்த உத்தாமணி அப்படின்ற வேலிப்பருத்தி இலைகளை இப்போ நெற்றியில் தலைவலிக்கும் போது பற்று போடுவோம் இல்லையா, அதே மாதிரி மூட்டு பகுதியில் பற்று மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே நாளடைவில் வலி, வீக்கம் ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணுறதோட மட்டும் இல்லை, இன்டேக்காகவும் எடுக்கலாம். எப்படி எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, இந்த இலைகளை மட்டுமே நல்லா அரைத்து சாறு மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட சுக்கு பொடியோ இல்லை பெருங்காய பொடியோலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த சாறு மட்டுமே பத்து மில்லி சாறு கூடவே கொஞ்சமாக தேன் சேர்த்து நல்லா குழைத்து நீங்கள் என்ன பண்ணணும், காலை உணவுக்கு முப்பது நிமிடம் முன்னாடி இதை குடிச்சிடணும். தொடர்ச்சியாக ஒரு முப்பதுலேருந்து அதிகபட்சம் நாற்பத்தைந்து நாட்கள் வரைக்கும் இன்டேக் எடுத்துக்கலாம். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கிறது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. இதை இன்டேக்காக எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வலி வீக்கத்தை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு முக்கியமான நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். என்னென்னா ஆஸ்துமா. ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருக்குது ஏற்கனவேன்றவங்களுக்கு அந்த நோய் தீவிரத்தையும் கம்மி பண்ணிடும். நுரையீரல் உறுப்பில் தேங்கி இருக்க கழிவுகள் அத்தனையும் வெளியேற்றம் செய்து நுரையீரல் உறுப்பையே தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதோட மட்டும் இல்லை, சாதாரண சளி, இரும்பல் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் தடுத்து நோய் எதிர்ப்பு தன்மையும் நல்லா அதிகப்படுத்திடும். நெஞ்சு சளி இருக்குது அப்படின்னா ஒரு ஐந்து நாட்கள் இந்த வேலிப்பருத்தி இலை சாறு ஒரு பத்து மில்லி காலை உணவுக்கு முன்னாடி முப்பது நிமிஷம் முன்னாடி நீங்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னாலே நெஞ்சு சளியை அப்படியே வெளியேற்றம் செய்யறதுக்கு இந்த மூலிகை இலை சாறு அப்படின்றது ரொம்ப ரொம்ப பயன் தரும். இதோட மட்டும் இல்லை, நகை சுற்று இருக்குது அப்படின்றவங்களுக்கு கையில் நகை சுற்றி இருக்குது அப்படின்னா இந்த இலை சாறை மட்டுமே அரைத்து இந்த சாறை நகை சுற்றுக்கு மேலே தினமும் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கூட அப்ளை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நாளடைவில் நகை சுற்று மறையிறதும் இயற்கையாகவே நல்லாவே தெரியும். Thank you.